ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் தீபாவளி பரிசு, போனஸ், அகவிலைப்படி காரணமாக சம்பளம் மற்றும் பென்ஷன் ஆகியவை எவ்வளவு உயரும் அது குறித்த முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை காலங்களில் போனஸ் ஆனது வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் போனஸ் ஆனது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரயில்வே ஊழியர்களுக்கு அவர்களது சம்பளத்தில் எழுபத்தி எட்டு நாள் சம்பளமானது போனஸாக அறிவிக்கப்படும் என் என்று கூறியிருந்த நிலையில் அதை அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் ஒரு முறை அகவிலைப்படியானது உயர்த்தப்படும். இம்முறை மூணு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளதால் இந்த முறையானது சம்பளம் மற்றும் பென்ஷன் ஆகியவை ரெண்டுமே உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அகவிலைப்படி உயர்வானது அக்டோபர் மாதத்திலிருந்து வந்தாலும் அதற்கு முந்தைய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணு மாதங்களுக்குரிய தொகையானது தவணை தொகை சேர்த்து தீபாவளிக்கு முன்னரே வழங்கப்படும் அப்படிங்கிறது ஊழியர்களுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தியாக உள்ளது.